ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு வெறுமனே ஒரு அஞ்சு டிப்ஸ் சொல்ல போகிறாங்க. நம்ம சேனல் ஒரு ப்ரெக்னன்சி சேனல் அப்படின்றதால நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயம் ப்ரெக் நிறைய பேருக்கு நார்மல் டெலிவரியும் ஆயிருக்கு. ஸோ அதில் ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. நான் கிராமப்புறன்றதால எங்கள் ஊர் சைடு ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆன உடனே நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நான் உங்களுக்கும் சொல்ல, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம், த்ரீ மந்த் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு ஹெவி ஒர்க்கும் செய்யவே கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நல்லா வாக்கிங் போகணும். உப்பு, சர்க்கரை, கருவாடு இதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். கரெக்ட் டைம் விடாமல் கரெக்டாக சாப்பிட்ணும். செவன்த் மந்த்லேருந்து ஒலை தண்ணி, சோறு கொதிக்குதுங்களா, அந்த தண்ணியில் கொஞ்சம் பட்டர் விட்டு குடிக்கணும். நல்லா வாக்கிங் போகணும். முக்கியமாக துணி துவைக்கணும். வீடு நல்லா உட்காந்து துடைக்கணும். ஹாட் வாட்டர் பாத், இடுப்பு மேலே எப்பவுமே தண்ணி செவன்த் மந்த் ஆனப்புறம் குனிஞ்சு இடுப்பு மேலே நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி நல்லா சூடாக ஊற்றணும், சரிங்களா? இன்னும் முக்கியமான விஷயம், கீழே தான் உட்காரணும், சேரு சோபாவில் உட்காரக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் ஒரு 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 டாட்டால் உள்ளங்கையில் விளக்கெண்ணெய் விட்டு பல்லு படாமல் நாக்கால் நக்கி நைட்டு தூங்கும்போது முழுங்கிடணும். இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆகும்.